வேதாம் பிரம்மணோ வேதாம் மகாதேவதா சுப்ரீ பிரியதா சுப்ர மகாதேவி ராஜாய பிரசங்கசாதினே நமோ வயம் வைஷ்ணவ வேதாம் பிரம்மணோ வேதாம் பிரம்மாஜः
கலெக்டர் மேடம் எடுத்து கொடுங்க. என்ன
வேதாந்தே ச
எம்எல்ஏ
அஸ்ய பிரகதலேலஸ்ய பரஸ்ய மகீஷ்.
சேர்மன் வாங்க, பின்னாடி கொடுங்க. குஞ்சு ஊத்துமா, குஞ்சு ஊத்துமா.
துணைத் தலைவர் அவர்களும் மாவட்ட ஊராட்சி குழு சீனமுமே. நன்றிங்கண்ணா. அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க திமிரி ஒன்றிய குழு தலைவர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
பொதுவாகவே தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சு மாவட்டத்துக்கு தான் இருபத்தஞ்சு ஆரம்ப சுகாதாரம் தான் அறிவிக்கப்பட்டது. அது ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு ஒன்று. அந்த சுகாதாரத்துல நீங்க வந்த உடனே உங்களுக்கு தெரியும், மக்களை தேடி மருத்துவம். நம்ம வீடு தேடி டாக்டர் வந்து நமக்கு என்ன சுகர் இது அங்கேயே செக் பண்ணி ஒரு மாசத்துக்கு அந்த மாத்திரை கொடுத்து, இதெல்லாம் இது வரைக்கும் இந்த சுகாதாரத்துல இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல இந்தியாவே பாராட்டுறது. அதனால மகத்தான திட்டங்கள். ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா பக்கத்துல எந்த தனியார் மருத்துவமனை இருந்தாலும் அங்க போய் போய் சேர்க்கலாம். நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் செலவாகுது. அரசு ஏற்கும். அவங்க எந்த ஊருக்காரனா இருக்கும், ஃபாரின்ல இருந்து வந்தவனாலும் அரசு ஏற்றுக்கும். அது மட்டும் வெளியால் பணம் கிடையாது. சில ஸ்கீம்ல வருது, சென்ட்ரல் நம்ம பணம் தான், மக்கள் பணம் தான், டாக்ஸ் மூலியமா வருது, எல்லாம் வருது, நம்ம வரணும் தான். அதுக்குதான் ஒரு தேர்தல் வரும்போது ஒரு நல்ல மக்களுக்காக செயல்படுறவங்க தேர்ந்தெடுக்கணும்.